கேரக்டர் மோகன்ஜி சத்ரியன் அவர்களுடைய திரௌபதி டூ நம்மளை அறியாம ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்ல வேண்டியது இருக்கு கிட்டத்தட்ட மக்கள்கிட்ட எல்லாமே நல்ல ரீச் ஆயிருக்கு சிம்மாவளவன் அவர்கள் ரிவிசிங் கமிட்டி சேர்மனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த படத்துல வந்து நிறைய கட்டு கொடுத்தாங்க இன்னைக்கு வன்னியர் குல பெருமக்கள் கிட்டத்தட்ட எழுநூறு வருடமாக மாசி மகத்தி அன்னைக்கு அவங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்குறாங்க ஆகட்டும் அத்தனை மக்களும் இந்த படத்துக்கு வந்து நம்ம வரவேற்பு கொடுக்கணும் வந்தே மாதிரம் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் முதல் முறையாக நான் ஒரு படத்தினுடைய ட்ரெய்லருடைய ரிவ்யூ பத்தி பேச போறேன் டைரக்டர் மோகன்ஜி சத்ரியன் அவர்களுடைய திரௌபதி டூ அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது உண்மையிலே வந்து நம்மளை அறியாம ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்ல வேண்டியது இருக்கு அவருடைய முதல் படமான திரௌபதி அதுல வந்து அவங்க சைடில் நடக்கக்கூடிய கிட்டத்தட்ட பெண்களே இல்லாமல் திருமணம் மூவாயிரத்தி ஐநூறு திருமணங்கள் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அத வந்து தைரியமாக முதல் முறையாக ஒரு வெள்ளித்திரையில வந்து வெளியே கொண்டு வந்த ஒரு தைரியமான டேரக்டர் அந்த படம் பார்த்தோம்னா திரௌபதிங்கிற பேரு கிட்டத்தட்ட மக்கள்கிட்ட எல்லாமே ஆயிருச்சு கண்டிப்பாக இப்படி ஒரு விஷயத்தை யாருமே ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சமூகத்துக்கு எதிராகவே வந்து அந்த படம் இருக்குன்னு சொல்லி கூட கிட்டத்தட்ட திருமாவளவன் அவர்கள் விவிசிங் கமிட்டி சேர்மனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த படத்துல வந்து நிறைய கட்டு கொடுத்தாங்க அந்த அளவுக்கு வந்து அந்த படம் வந்து மிகவும் பிரபலமான படம் இருந்தது ஆனா எப்படி குருஷேத்திர போர் மகாபாரத போர் பதினெட்டு நாட்கள் நடந்து முடிஞ்சதா அதே மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆகி கரெக்டா பதினெட்டாவது நாள் வந்து கோவிட் வருது அதுக்கப்புறம் அந்த படம் வந்து யாருமே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிருச்சு அந்த படத்துல நிறைய வந்து நாடாக்காததுனால ஒரு குடும்பம் எப்படி வந்து வீணாயிடு சீரழிஞ்சிருக்கும் த தைரியமாக சொன்ன டைரக்டர் அதுல வந்து கண்டிப்பாக அவருக்கு நல்ல பேர் கிடைச்சது ஆனா படம் வந்து வியாபார ரீதியாக ஏன்னா படம் அந்த கோவிட் வந்ததுனால அதிகமாக படம் வந்து நிறைய நாட்கள் ஓடி அதிகம் வந்து அவங்களுக்கு லாபம் தரலன்னு தான் நான் நினைக்கிறேன் ஆனா அவங்களுக்கு கை நட்டம் இல்லை பட் இந்த படத்தை இந்த திரௌபதி தூவ தமிழக மக்களாகிய நம்ம அனைவருமே வந்து அந்த படத்தை வெற்றி படமாக கொண்டு வரணுங்கிறதுக்கு என்னுடைய கருத்தை எல்லாருமே கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கணும் ஏன்னா கிட்டத்தட்ட அந்த படத்துல வந்து சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் பார்த்தோம்னா வீர சிம்ம காடவராயன் வீர வல்லாள மகாராஜா அவங்கள பத்தி சொல்லியிருக்காங்க இவங்க வந்து வன்னியர் குல பெருமக்கள் அந்த அதாவது அந்த சமயத்துல கிட்டத்தட்ட வந்து பதிமூணாம் நூற்றாண்டு சமயத்துல அந்த காலத்துல வாழ்ந்த ராஜாக்கள் கிட்டத்தட்ட அந்த சைடு அதாவது வட தமிழகத்தை முழுவதுமாகவே வந்து அஹ் முலாயர்கள் சுல்தான்கள் இவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட நானூறு வருஷங்களாக அந்த மக்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க அவங்க அங்க இருக்கும்போது திருவண்ணாமலை கோயிலையும் சிதம்பரம் கோயிலையும் திருச்சி வரைக்குமே அவங்க வந்து அவங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருந்த அந்த சமயத்துல அந்த கோயில்கள் வந்து பராமரிக்கப்படாமல் பூஜைகள் இல்லாம அந்த கோயில் வந்து எப்படி மீனாட்சி அம்மன் கோயில் கிட்டத்தட்ட பல வருடங்களாக பூட்டி கிடந்தது அதே மாதிரி அங்க வந்து சிதைக்கப்பட்டு இருந்தது அதற்கு பிறகு சிவாஜி மகாராஜினுடைய தகப்பனார் வந்து நிறைய காரியங்கள் செஞ்சு அந்த மக்களை சிந்து ராஜ்யம் நிறுவனம் சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க தலைமையிடமாக கொண்டு அது சம்பந்தப்பட்டதான் வருதுன்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக ஏன்னா இதுல வந்து அந்த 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 மன்னர்கள் வந்து அது சொல்ற வசனங்கள் பார்க்கும்போது அந்த மண்ணையும் பெண்ணையும் பொண்ணையும் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இதுல கிட்டத்தட்ட பார்த்தோம்னா உண்மையிலேயே முகலாயர்களாகட்டும் சுல்தான்களாகட்டும் ஆப்கானியர்கள் எல்லாமே நம்ம நாட்டுக்கு படையெடுத்து வந்தது ஒண்ணு இங்க இருக்கும் செல்வங்கள் நாடு பிடிக்க வந்தாங்க அவங்களால வந்து வந்து நாட்டை பிடிக்க முடியல காரணம் நம் நாட்டில் இருந்த மகாராஜாக்கள் மிகவும் வலிமையானவர்களாக இருந்தாங்க அந்தனுடைய ஒரு அடிப்படையில வந்தவங்க தான் பொய்சாளர்கள் அந்த பொய்சாளர் மன்னர் வம்சத்துல தான் இந்த வீர வல்லாள மகாராஜா அவர் வந்து அவருக்கு இரண்டு மனைவிகள் இந்த அந்த இரண்டு மனைவிகளுக்கு குழந்தைகள் இல்லை அவங்க வந்து திருவண்ணாமலையாரை வந்து அஹ் வேண்டிக்கிறாங்க அதன் மூலமாக அந்த திருவண்ணாமலை தெய்வம் அந்த அந்த அண்ணாமலையாரையும் அவங்களுக்கு குழந்தையாக வர்றாங்க அது அதனுடைய ஸ்டோரி எல்லாம் படிக்கும்போது அதை கேக்கும் போது மிகவும் வந்து நமக்கு ஆச்சரியமாக இருந்தது அஹ் கண்டிப்பாக அஹ் யூடியூபர் விமலவர்மன் அந்த சகோதரருக்கு மிகவும் நன்றி அவருடைய அந்த ரெண்டு காணொலியை பார்க்கும் போது உண்மையிலே வந்து ஒரு பிரமிப்பாக இருந்தது இப்படி ஒரு வரலாற்று பின்னணி தமிழக மக்கள் யாருக்குமே தெரியல இந்த படத்தின் மூலமாக விமலவர்மன் மூலமாக இந்த தகவல்கள் வந்து நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு அவர் இறந்ததுக்கு பிறகு அந்த வீர வல்லாள மகாராஜாவுக்கு அண்ணாமலையாரை மகன் ஸ்தானத்தில் இருந்து அவருக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்க இன்னைக்கும் குல பெருமக்கள் கிட்டத்தட்ட எழுநூறு வருடமாக மாசி மகத்தில் இருந் மாசி மகத்தை அன்னைக்கு அவங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்குறாங்க இது வந்து எழுநூறு வருஷமாக ஒரு சமுதாய மக்கள் திதி கொடுத்துட்டு வர்றாங்கிறது உண்மையிலே வந்து மிகவும் பெரு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் வருது இந்த படம் வந்து ஏன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்களுடைய வரலாறு சம்பந்த பட்ட படங்கள் இப்ப எதுவுமே வர்றதில்லை நமக்கு வந்து கட்டபோம்ன பத்தி தெரியும் அதுவுமே சிவாஜி அவர்கள் நடிச்சதுனால மற்றபடி அதுக்கு அடுத்து வந்து எந்த ஒரு வரலாற்று பதிவுகள் வந்து நமக்கு தெரியல இப்ப ஹிந்தியில பாத்தோம்னா ராணி பத்மாவதி பத்திய கதை வந்திருக்கு ராம்லீலா வந்திருக்கு சன் டைரக்டர் சஞ்சய் லீலா பன்சாலி அவர்கள் ஒரு ஒரு ராம்லீலா படத்துல அந்த குஜராத்தி மக்களுடைய கலாச்சாரம் பண்பாடு அவங்களுடைய நடனம் முதல் கொண்டு அவங்க பச்சை குத்தி இருப்பாங்க அதை மிகவும் நுணுக்கமாக அந்த மக்களுக்கு வந்து எடுத்து கொண்டுட்டு போனாங்க அதே மாதிரி ராணி பத்மாவதியை பத்தி நமக்கு அந்த விஷயங்கள் தெரியாது அந்த பத்மாவதி படத்தை எடுத்ததுக்கு பிறகுதான் அவங்க வந்து அலாவுதீன் கல்ஜி கடைசி வரைக்கும் அவங்களுடைய முகத்தவே பார்க்காம அவங்க ராணி பத்மாவதியும் அவங்களுடைய தோழிகளும் ஜோகர் என சொல்லக்கூடிய தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டு தீயில குதிச்சு இறந்த சீனெல்லாம் அதுல வரும் இத வந்து நம்ம காதல சொல்ல கேட்கும் போது அவ்வளவு அவ்வளவு ஒரு தாக்கம் நமக்கு ஏற்படாது இதவே வந்து நம்ம சினிமாவை பார்க்கும்போது ஓ இந்த அளவுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவங்களுடைய உயிர் தியாகத்தை கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி சினிமாவில பார்க்கும் போது நமக்கு அந்த தாக்கம் ஏற்படும் அதே மாதிரி பார்த்தோம்னா பிருத்திவராஜ் சௌஹான பத்தி நமக்கு அவ்வளவா தெரியாது ஆனா கஜினி முகமை பத்தி நம்ம படிச்சிருக்கோம் அதே மாதிரிதான் ஒவ்வொரு படம் ஒவ்வொரு நம்மளுடைய முன்னோர்களை பத்தி அத பத்தி கதைகளாக வெளியே வரும்போது மக்கள்கிட்ட வந்து ஒரு தாக்கம் ஏற்படும் நம்மளுடைய கஷ்டப்பட்டு வந்து இந்த நாட்டை வந்து எந்த அளவுக்கு காப்பாத்தி கொண்டு போகணுங்கிற ஒரு தேசிய உணர்வு ஏற்படும் அதுதான் சமீபத்துல மகாராஷ்டிரால சாவா அப்படின்னு சொல்லி ஒரு மூவி வந்து அது வந்து சத்ரபதி சிவாஜி மகாராஜுடைய மகன் சாம்பாஜி மகாராஜ் அவருடைய கதை அதுல பார்த்தோம்னா அந்த படத்தை பார்த்துட்டு வெளிய வர்ற எல்லாருமே வந்து தன் நிலைய மறந்து அழுதாங்க அந்த அளவுக்கு அந்த படத்துல வந்து உண்மைகளை காமிச்சிருந்தாங்க அந்த படம் வெளிவந்த பிறகு வந்து அந்த தெரு பேர் கூட இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அத்தனை உடைச்சி இருந்தாங்க அவருடைய அடக்கஸ்தலத்தை உடைக்கிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளுமே நடக்குது நிறைய இஸ்லாமியர்கள் அவருடைய மஜார நீங்க உடைச்சி எடுத்துருங்க அந்த இடத்த நாங்க டாய்லெட் கட்ட பணம் வந்து நாங்க குடுக்குறோம்னு சொன்னாங்க அதே மாதிரி நிறைய இடங்கள்ல சத்ரபதி சிவாஜி மகாராஜுடைய மகன் சாம்பாஜி சிவராஜுடைய நிறைய தெருக்களுக்கு பேர் வச்சாங்க நிறைய ஏரியாக்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பேர் வச்சிருக்காங்க அந்த அளவுக்கு வந்து அவர் கஷ்டப்பட்டிருக்காங்க பல துண்டுகளாக வெட்டி அந்த அந்த மகாராஷ்டிரா முழுவதும் அதிகமான இடங்களை துண்டு துண்டா வந்து பிரிச்சு எரிஞ்சிருக்காங்க அந்த சீன் எல்லாம் போது ரொம்ப மக்கள் கஷ்டப்பட்டாங்க அதாவது அவங்களுடைய வேதனை வெளியே தெரிஞ்சுது அதே மாதிரி இந்த படத்துல வீர வல்லாள மகாராஜா அவர்களை நான்கு துண்டுகளாக வெட்டி தோலை உரிச்சு மதுரையை சுற்றி இருக்கும் பகுதிகளில வந்து வீசி எரியப்பட்டு மக்களுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல வந்து கதை வர்றதாக கதைக்களத்துல வந்து சொல்றாங்க கண்டிப்பாக இந்த படம் வந்தால் மக்கள்கிட்ட வந்து ஒரு புரிதல் ஏற்படும் மோகன்ஜி சார் வந்து பேட்டி கொடுக்கும் போது தயங்கி தயங்கி பேசுறாங்க நீங்க தைரியமாக சொல்லலாம் ஆமாம் முகலாயர்களும் ஆப்கானியர்களும் சுல்தான்களும் இங்க வந்தது இந்த நாட்டை கொள்ளையடிக்கத்தான் இங்க இருக்கும் பெண்களை வந்து வேட்டையாடத்தான் இந்த நாட்டில் இருக்கும் செல்வங்களை கொள்ளையடிக்கத்தான் வந்தாங்க அதைத்தான் வந்து நான் இங்கே காட்டியிருக்கிறேன் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம் இங்கிருக்கும் இஸ்லாமியர்கள் யாரும் முகலாயர்கள் இல்ல யாரும் சுல்தான்களுக்கு பிறக்கல யாரும் அரேபியர்களுக்கு பிறக்கல இங்கே இருந்த எங்களுடைய முன்னோர்களுமே ஹிந்துக்கள் தான் அவங்களும் கஷ்டப்பட்டிருக்காங்க அவங்க வந்து பயத்தினாலதான் வந்து மதம் மாறி இருக்கிறாங்க எங்களுக்கு வந்து புரிதல் இல்லை ஏன்னா நம்ம படித்த ஸ்கூல் புக்குகள்லயுமே பார்த்தோம்னா தவறான கருத்துக்கள் தான் வந்து பதிவு செய்யப்பட்டது ஏன்னா நம்ம பித்திவராஜ் சவஹான கொண்டாடாம கஜினி முகமதை தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கோம் பதினெட்டு முறை வென்றவனை பத்தி பேசாம பதினெட்டு முறை தோற்றவனை பத்தி பெருமையாக பேசித்தான் நம்ம வந்திருக்கோம் ஷாஜஹானை நமக்கு ஷாஜஹான் வேண்டாம் அக்பர் வேண்டாம் பாபர் வேண்டாம் நமக்கு பித்விராஜ் சௌஹான் மாதிரி வேணும் சாவா படம் எடுத்த வந்து சாம்பாஜி மகாராஜ் மாதிரி மக்களுக்கு இப்படிப்பட்ட வீரர்கள் வந்து வாழ்ந்தாங்கன்னு சொல்லி படம் எடுத்த மாதிரி ஒரு முதல் முயற்சியாக இன்னைக்கு மோகன்ஜி சத்ரியன் அவர்கள் இந்த படத்தை எடுத்திருக்காங்க தமிழர்கள் ஆகட்டும் அத்தனை மக்களும் இந்த படத்துக்கு வந்து நம்ம வரவேற்பு கொடுக்கணும் படம் வந்து அவங்களுக்கு லாபகரமாக இருக்கணும் ஏன்னா இது வந்து ஒரு புது புது முயற்சி இந்த படம் வெற்றி பெற்றாதான் இதே மாதிரி அடுத்த படங்கள் எடுக்கிறதுக்கு உண்டான டைரக்டர்ஸும் ப்ரொடியூசர்ஸும் வந்து முன்னாடி வருவாங்க இன்னைக்கு திராவிட கல்ச்சரை வச்சு நிறைய படங்கள் வருது அதை பார்த்து சிரிஞ்சு போயிட்டு இருக்கோம் சொல்லிட்டு நம்ம வருத்தப்படக்கூடிய நேரத்துல இப்படி ஒரு தரமான படத்துக்கு வந்து மக்கள் வந்து அதுக்கு வரவேற்பு கொடுக்கணும் அந்த படத்தை வந்து வெற்றிகரமான படமாக நம்ம மக்கள் ஓட வச்சா அடுத்து வரவங்களுக்கு வந்து இன்னும் நம்ம இது மாதிரி நிறைய வரலாற்று பின்னணி கொண்ட பதிவுகளை வந்து மக்களுக்கு பதிய வைக்கிற ஒரு எண்ணம் ஏற்படும் ஏன்னா இன்னைக்குதான் வந்து மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு மக்கள்கிட்ட வந்து ஒரு தேசியத்தின் பக்கம் வந்திருக்காங்க இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்க அரேபியர்களாகவும் வாழ முடியாம தமிழர்களாகவும் இந்தியர்களாகவும் வாழ முடியாம குழப்பத்துல இருக்கிறாங்க அவங்க எந்த படம் வந்தாலும் அவங்க எடுத்துக்கிட்டே போகட்டும் ஆனா அதையும் மீறி படம் கண்டிப்பாக ஓட வைக்கணும் ஓடணும் அப்படிங்கறதுதான் எங் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து ஏன்னா எத்தனையோ படங்கள் வரலாற்று படங்கள் இன்னைக்கு வடநாட்டு பக்கம் வந்து அதெல்லாம் வந்து மிகவும் சக்சஸ்ஃபுல்லா போனதுக்கு பிறகு நிறைய டைரக்டர்ஸ்க்கு டைரி வந்து படம் எடுக்கிறாங்க ஊதி பார்த்தோம்னா காஷ்மீரி பைக்கும் அந்த படத்தினுடைய டேரக்டர்னா இப்ப சமீபமாக பெங்கால் பயிற்சி எடுத்திருந்தாங்க அந்த படம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் இல்ல பட் நல்ல பேரை கொடுத்தது அதுக்கு வந்து யாருமே பண்டு கொடுக்காம அவங்களுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு க்ரௌட் பண்டிங் மூலமா தான் அந்த படத்தையுமே எடுத்தாங்க அந்த படத்தை எடுக்கும் போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை வெஸ்ட் பெங்கால் இன்னொரு காஷ்மீராக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் சொன்னார் அவர் சொன்ன தகவல்ல எந்த மாற்றுக் கட்டல அந்த அளவுக்கு அவர் அங்கேயே தங்கி இருந்து ரெண்டு மூணு வருஷம் தங்கி இருந்து அந்த படத்தை பத்தி ரிசர்ச் பண்ணி சொன்னாங்க என்னுடைய கருத்து அடுத்து இதே ஆட்சி நீடிச்சிச்சுன்னா தமிழகம் இன்னொரு வெஸ்ட் பெங்காலாக மாறுது எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்ப நம்ம நல்ல படங்களுக்கு வந்து இங்கே மக்கள் வரவேற்பு கொடுக்கணும் இது வந்த சுல்தான்கள் கோயிலை அழிச்சிருக்காங்க பெண்களை வந்து கையகப்படுத்தியிருக்காங்க உயிருக்கு பயந்துதான் அவங்கள வந்து மதமாற்றம் நீங்க தைரியமாக சொல்லலாம் நிறைய பேருக்கு வந்து இந்த புரிதல் இல்லாம இருக்கு எங்கள் மக்களுக்குமே எல்லாருமே வந்து நாங்கள்லாம் உண்மையான முஸ்லிம்ங்கிற ஒரு கற்பனை உலகத்துல வந்து எங்கள் மக்கள் நாங்கள்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அது வந்து இனி இந்த படம் வந்து உடைக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அதே மாதிரி மக்கள்கிட்ட வந்து இந்த கருத்துக்கள் எல்லா மக்கள்கிட்ட போய் சேரும் போது அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு படமாகவும் இது இருக்கணும் இந்த படம் இஸ்லாமியர்க்கு எதிரான சிந்தனையான படமே இல்ல துக்லக் என்ன பண்ணனாரு அவுரங்கசீப் என்ன பண்ணாரு அதே மாதிரி சுல்தான்கள் முகலாயர்கள் வந்து இங்க வந்து என்ன பண்ணனாங்கிறது இங்க மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது ஒரு படைப்பாளியினுடைய கடமை அத மோகன்ஜி சத்ரின் அவர்கள் தைரியமாக எல்லா பேட்டிலையுமே சொல்லலாம் தயங்க வேண்டிய அவசியமுமே இல்ல இது வந்து மக்களுக்கு புரிதலை கொடுக்க வேண்டியது ஒரு படைப்பாளியின் கடமை அதே மாதிரி எப்படி நாடக காதல் படத்தை வந்து தைரியமாக நீங்க வெளியே கொண்டு வந்தீங்களோ அதே மாதிரி நம்முடைய தமிழகம் வந்து எந்த அளவுக்கு சுல்தான்கள் இருந்து கஷ்டப்பட்டு நம் நாட்டில் இருந்த ராஜாக்கள் வந்து இந்த மண்ணையும் பெண்ணையும் காப்பாற்றுறாங்க சொல்ல வேண்டிய கடமை இருக்கு இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் எல்லாருமே இந்த படத்தை வந்து கண்டிப்பாக நம்ம தேர்ட்டில் போய் பார்த்து இந்த படத்துக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸும் இருக்கு அது எந்த மாற்றுக்கட்டும் இல்லை இந்த படத்தை வந்து ஒரு வெற்றி படமாக ஓட வைக்கணும் ஏன்னா இப்போ மக்களுக்கு வந்து நமக்கு திராவிட கருத்துக்கள் வேண்டாம்னு சொல்லி நம்ம ஒதுக்கி விட்ட அதே நேரத்தில் நமக்கு தேசிய சிந்தனை வரணும்னு நான் நினைக்கிறேன் ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத்